நவம்பர் மாதத்துடைய இரண்டாவது வாரம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் மேஷ ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் மேஷ ராசிக்கு எட்டாவது பாவகத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவானுடைய பார்வையில் இந்த தருணத்தில் இருக்கிறார். மேஷ ராசியாதிபதி மேஷ ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணத்தில் ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் திருமணகாரகன் திருமண ஸ்தானத்திலிருந்து மேஷ ராசியை பார்ப்பார். தீராத திருமண தடைகள் தீர்றதுக்கு உண்டான நேரம் இந்த நேரம். சில பேருக்கு நாகதோஷம் இருக்கும், சில பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும். தோஷமே இல்லை ஆனாலும் கல்யாணம் தள்ளி போகுதுங்க, மன வாழ்க்கை நடக்க மாட்டேங்குதுங்க, இது வரைக்கும் எனக்கு ஒரு நல்லதாக நடக்கலை சாமி, பார்த்துட்டு வந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் நடந்தது, என்னை பார்த்துட்டு போன மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் நடந்தது, இது வரைக்கும் எனக்கு அந்த திருமணம் அமைப்பு அப்படின்றது எனக்கு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியலன்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துடைய ரெண்டாவது வாரம், அதாவது 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ளார திருமண ரீதியாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகும். இன்னும் சில பேருக்கு தொழில் ரீதியாக பலவிதமான சங்கடங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சார், பேருக்கு தான் தனிச்சு நான் வேலை செய்கிறேன்ற பேர், இல்லை ஒரு நிறுவனத்தில் மாதத்துக்கு ஒரு 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன்ற மாதிரி இருக்கேன், 10 காசு புரோஜனம் இல்லாமல் இருக்கிறேன் சார். மாடு கறக்கிறதுக்கும் மாடு வந்து பால் கறக்கிறதுக்கும் பூனை குடிக்கிறதுக்கும் சரியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் சார் என்னுடைய நிலைமை. அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு வரலனாலும் பரவாயில்ல, ரொம்ப மோசமான ஒரு மனநிலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிற மேசராசி நண்பர்களுக்கு தொழில் ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் முழுமையாக அந்த தருணத்தில் சரியாகும். அதுக்கு ஆதாரம் என்னங்க, ஆதாரம் சொல்லுங்க அப்படின்னா, மேசராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவானுங்க. அந்த தொழில் ஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வையில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தை பார்க்க, தொழில்ஸ்தானம் சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானம், அதாவது மேசராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில்ஸ்தானாதிபதியாகவும் சனி பகவான் வராரு, லாபஸ்தானாதிபதியாகவும் சனி பகவான் வராரு. குரு பகவானுடைய பார்வையில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. குரு பகவான் தனகாரகன் அல்லவா, அவரு உங்களுடைய ராசிநாதனையும் பார்க்கிறாரு, ராசிக்கு 10வது பாவகம் தொழில்ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு.
ஒன்பதாவது அதாவது உங்களுடைய ராசிக்கு 12வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை ஒன்பதாவது பார்வையாக பார்க்கிறார். அப்போ நமக்கு இந்த தொழில் ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் முழுமையாக சரியாகும். பொதுவாக மேச ராசியில் பிறந்தவங்க எல்லாம் ஒரே மாதிரியான தொழில் செய்கிறது இல்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தொழில். ஏன்னா எதிர்பார்ப்புகளே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாமே ஒரே தொழில், அல்லது ஒரு ராசியில் பிறந்தவங்கெல்லாம் ஒரே தொழில் நிச்சயமாக கிடையாது. மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்துட்டு இருந்தாலும் சரி, நான் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, இராணுவத்தில் இருக்கிறேனுங்க, காவல்துறையில் இருக்கிறேனுங்க, போக்குவரத்து துறையில் இருக்கிறேனுங்க, மருத்துவராக இருக்கிறேனுங்க, ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறேனுங்க, யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேனுங்க, ஐயா நீங்கள் எந்த தொழில் செய்துட்டு இருந்தாலும் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அந்த சங்கடங்கள் சரியாகிறதுக்கு உண்டான தருணமாக இந்த நேரம் இருக்கும். ஆதாரம் என்ன அப்படின்னா, தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12வது பாவகத்திலேயே இருந்தாலும் சனி பகவான் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில், குரு பகவானுடைய நட்சத்திரத்தில், அது போக குரு பகவானுடைய பார்வையில். அப்போ தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் தனஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்த பார்க்கிறார். இந்த தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். தனகாரகன் சொல்லக்கூடிய கிரகம் குரு தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த வகையில் இந்த தொழில் ரீதியாக இருக்கிற சங்கடங்கள், வேலை வாய்ப்பே இல்லாமல் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, வேண்டாம் விருப்பம் நான் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கு சம்மதம் இல்லைங்க, இப்படி ஒவ்வொருத்தருடைய ஆதங்கம், ஒவ்வொருத்தருடைய மனநிலை, இது எல்லாமே சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த நேரத்தில் ஏற்படும். அதில் மாற்று கருத்து இல்லை. அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சின பலன் சொல்லியிருக்கேன், அனுபவித்து சொல்லுங்க மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இது நடந்தது அல்லது நடக்கலன்ட்டு. அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், சில பேருக்கு வெளியூர் போகணுன்ற ஆசை இருக்கும், அல்லது வெளிநாடு போகணுன்ற ஆசை இருக்கும். வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி செய்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு 10% 15% பின்னுக்கு வர மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். இந்த தருணங்களில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, அல்லது நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அதை ஏற்றுமதி செய்துக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்துக்கிட்டு இருக்கிறீங்க, அல்லது வெளிநாடு போகணுன்ற எண்ணத்தில் இருக்கிறீங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த தருணம் சாதகமாக இருக்கும். சார் அது எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க? சுக்கிர பகவான் தானே வெளிநாடு அதிபதி அப்படின்னா சுக்கிர பகவான், அந்த சுக்கிர பகவானுடைய பார்வை நம்ம ராசி மேலேயே படுவதால் நமக்கு நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதுபோக அந்த சுக்கிர பகவானும் நம்ம ராசிக்கு நான்காவது பாவகத்தில் அதிசாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் தான் சுக்கிர பகவான் இருக்கிறார். தனகாரகன் தனஸ்தானாதிபதி சாரத்தில் இருந்து நம்ம ராசியை பார்க்கிறார். இந்த அமைப்புகள் எல்லாமே மேசராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது இந்த வாரத்தில். சரியா? அனுபவித்து சொல்லுங்க. அதுபோக முழுமையான ஆயுள் கால பலன் கொண்ட சாதக புத்தகம் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன்கள் துல்லியமாக இந்த மாதிரி ஒரு சாதகத்தில் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இது உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வழிகாட்டியாக இருக்கும், உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். ஒவ்வொரு வருடத்திலையும் எந்த மாதிரியான பலன், ஒவ்வொரு தசையிலையும் எந்த மாதிரி பலன், ஒவ்வொரு புத்திலையும் எந்த மாதிரியான பலன்கள் வரும்ன்றதை பற்றி துல்லியமாக எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. இதை நான் வியாபாரம் பண்ணலை, வியாபார ரீதியாக செய்து கொடுக்கல. நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு அர்த்தம் வேணும் அப்படின்றதுனால செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதுக்கு நான் சும்மா தரப்போகிறதில்ல, சும்மா எழுதி கொடுக்க போகிறதில்ல. ஒரு சாதகம் எழுதுறதுக்கே 10 நாள் ஆகுது. அதுக்கான ஒரு மினிமமான காஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மேஷராசி நண்பர்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.